ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க. பேசும் கிரகங்களிலிருந்து உங்கள் நித்யா ராஜேந்திரன். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சனி பெயர்ச்சி பலன்கள் பார்த்துட்ருக்கோம் இல்லைங்களா? அதில் இந்த உத்திரட்டாதியில் இருக்கிற சனி அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு என்ன செய்யும் அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய நேரம் இது. இன்னும் ஒரு வருட காலம் உத்திரட்டாதியிலிருந்து சனி ரேவதிக்குள்ளே போகிற வரைக்கும் அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் கொஞ்சம் பத்திரமாக தான் இருக்கணும். அதாவது என்னென்ன பிரச்சனைகள் வரும்னு முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. அதிலிருந்து தப்பிச்சாலே போதுமானது. கடன் அப்படின்ற விஷயத்துக்குள்ளே போகவே போகாதீங்க. கண்டிப்பாக சனி வந்து உங்களை கடன் வாங்க வைப்பார். அவரோட வேலையே உங்களை மாட்டி விடணும் அப்படிங்கிறது தான். அதனால் கண்டிப்பாக உங்களை கடன் வாங்க வைப்பார். அதனால் என்னாலும் சரி ஒரு வைராக்கியம் மாதிரி வச்சுக்கோங்க. ஏன்னா கேதுவோட நட்சத்திரக்காரர்கள் நீங்கள், கேதுக்கு இருக்கிற அந்த வைராக்கியம் உங்களுக்கும் இருக்கணும். அந்த மாதிரி நான் வந்து என்னாலும் சரி நான் கடன் வாங்க மாட்டேன், செலவை குறைச்சிக்கிறேன். இட்லிக்கு வந்து ஒரு சட்னி மட்டும்தான், சாம்பாருக்கெல்லாம் போகவே மாட்டேன். அப்படி ஒரு செலவு கட் பண்ணிக்கிறேன். மதியம் தயிர் சாதம் எடுத்துகிட்டு போனால் போதும். ஏன்னா நிம்மதியாக சாப்பிட்டு நிம்மதியாக தூங்குனா போதும். தெய்வமே, கடனே வேண்டாம், நான் தயிர் சாப்பாடு சாப்பிட்டாலும் பரவாயில்ல, எனக்கு வேறு எதுவும் வேண்டாம், ஆனால் கடனும் வேண்டாம் அப்படின்னு சொல்லி ஒரு உறுதியோட கடன் மட்டும் நான் வாங்கவே மாட்டேன். என்னானாலும் சரி, எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்தாலும் சரி, நான் கடனே வாங்க மாட்டேன். 2 நேரம் காஃபியை ஒரு நேரமாக கட் பண்ணிக்கிறேன் அப்படின்னு கூட முடிவெடுத்துக்கோங்க. ஆனால் கடன் மட்டும் வாங்கிடாதீங்க, உங்களை டார்ச்சர் பண்ணி தள்ளிடுவார். இப்போ வாங்குகிற கடன் இன்னும் எத்தனை நட்சத்திரம் அவர் மாறினாலும் அதை கட்ட முடியாமல் உங்களை டார்ச்சர் பண்ணிடுவார். ஏதோ ஒரு ஆரோக்கிய செலவுக்காக கடன் வாங்க வேண்டி வந்துட்டா கூட எவ்வளோ சீக்கிரம் அந்த கடனை கட்டி முடிக்கிறீங்களோ கட்டி முடிச்சிருங்க. இல்லைன்னா அடுத்தடுத்த நட்சத்திரங்களுக்கு போகும்போது கூட உங்களுக்கு பிரச்சனைகளையே தான் கொடுத்துட்ருப்பார் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் கடன் மட்டும் வேண்டவே வேண்டாம். அடுத்த விஷயம் என்னன்னு பாருங்கள், இதை விட பிரச்சனையான விஷயம், அதாவது மனைவியோடு தகராறு அப்படின்றது. அதாவது நிம்மதியாக மட்டும் இருக்க உங்களை விடவே மாட்டாங்க. ஏதோ ஒன்று சொல்லி ஏதோ ஒரு பிரச்சனை, ஏதோ ஈவன் இந்த கடன் வாங்கி கொடுங்க எனக்கு ஒரு தேவை இருக்குன்னு கேட்பாங்க. நீங்கள் முடியாது அப்படின்னு சொல்லிட்டா கூட அது பெரிய பிரச்சனையாகும். அந்த பிரச்சனை பெரிய அளவுக்கு கோர்ட்டுக்குள்ளே போகிற அளவுக்கு கூட உங்களை கொண்டு போய் விடுற மாதிரி அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு மிகப்பெரிய அந்த மனைவியோடு ஒரு உடன்படிக்கைக்கே வர முடியாத அளவுக்கு பிரச்சனையை தான் கொடுப்பார் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? அதே போல் இப்படி ஒரு பிரச்சனை ஓடிட்டு இருக்கும்போது அங்கே குழந்தைக்கெல்லாம் வழிகள்லாம் இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. அப்படியே இருந்தால் கூட குழந்தைக்கு நீங்கள் அடுத்த வருஷம் பிளான் பண்ணுங்கள், அதுதான் நல்லது. இந்த டைமில் குழந்தை ஆனால் கூட அந்த பொண்ணுக்கு ஏதாவது டெலிவரி டைமில் பிரச்சனைகள் வரலாம், இல்லை ப்ரெக்னென்சி இருக்கும்போதே சில பிரச்சனைகள் வரலாம். கண்டிப்பாக இந்த நேரத்தில் குழந்தைக்கு ட்ரை பண்ணவே வேண்டாம். அதே போல் வண்டி வாகனங்கள் இயக்கும்போது ரொம்ப கவனமாக இருங்க. எந்த காரணத்தை கொண்டும் ஒரு ரொம்ப ஸ்பீடாக போகிறதோ இல்லை உங்கள் கண்ணுக்கு முன்னாடி ஏதோ பிரச்சனையாக தெரியுதுன்னா உடனே வண்டியை கொஞ்சம் ஸ்லோ பண்ணிவிட்டு பத்திரமா போங்க. என்ன ஆகிட போகுது அப்படின்னு ஒரு அசால்ட்னஸாக மட்டும் போயிடாதீங்க. கண்டிப்பாக உங்களை கீழே விழுக வச்சு காலில் அடிப்பட வைப்பார் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா அவருக்கு இருக்கிற ஒரே இடம், அவருக்கு ரொம்ப பிடிச்ச இடம் அந்த குதிங்கால், முட்டி இதெல்லாம் தான். அதனால் அங்கே அடி வாங்க வச்சுட்டு தான் உங்களை விடுவார். அதே போல் கேதுவும் இருக்கிறனால, கேது சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இருக்கிறனால சின்ன சின்ன அந்த நரம்புகளில் ஏதாவது ஒரு நரம்பு கட்டாகிறது அந்த மாதிரியான வலி வேதனைகளை உங்களுக்கு கொடுப்பாங்க. அதனால் வண்டி வாகனங்கள் இயக்கும்போது மிக மிக, நான் 4 வீலராக இருந்தாலும் சரி 2 வீலராக இருந்தாலும் சரி, மிக மிக ஜாக்கிரதையாக போகிறது ரொம்ப நல்லது ஃப்ரெண்ட்ஸ். அதே போல் ஆரோக்கிய குறைபாடு அப்படிங்கிறது எல்லா வயதினருக்குமே வரும். சின்ன குழந்தையிலேருந்து அஸ்வினி நட்சத்திர சின்ன குழந்தையாக இருந்தாலும் சரி, அஸ்வினி நட்சத்திரத்திலே பெரியவங்க, வயதானவர்கள், இடைப்பட்ட வயதுக்காரர்கள் எல்லாருக்குமே ஆரோக்கிய குறைபாடு அப்படின்றது ஏதோ ஒரு வகையில் அவங்கவங்க நிலைக்கேற்ற மாதிரி வரும் ஃப்ரெண்ட்ஸ். அதுலேயும் அதுவும் அப்படி தான். சனி இந்த தோல் கிளியறது, ஏதாவது இந்த சின்ன சின்ன இடங்கள், கொஞ்சம் டாக்டர்கிட்டே காட்ட முடியாத இடங்கள்ல பிரச்சனைகள் வர்றது, அந்த வெயில் காலமாக இது இருக்குது, கொப்பளங்கள் வர்றது, அந்த மாதிரி சனியுடைய காரக ரீதியாக அந்த சீ பிடிக்கிற மாதிரி கொப்பளங்கள் வர்றது, அவர் அப்படி தான் கொடுப்பார் நமக்கு. அந்த மாதிரி கஷ்டங்கள் கொடுப்பார். இந்த அக்கில்ல அந்த மாதிரியெல்லாம் கொப்பளங்கள் வந்துடுறது, இந்த கழுத்துக்கிட்ட அந்த மாதிரி, அதாவது முதலே அந்த இடம்லாம் கஷ்டமாக இருக்கும். அந்த இடங்கள்ல அந்த இது வந்து நான் இருக்கேன் நான் இருக்கேன்னு அப்பப்போ கை வச்சு தேய்ச்சிட்டு இருக்கணும். அந்த மாதிரி ஒரு இடைஞ்சலான சிரமங்கள், கஷ்டங்கள் பெருசாகவும் இருக்காது, ரொம்ப அதுக்காக அதை விட்டுறவும் முடியாது. அந்த மாதிரி பிரச்சனைகளை கொடுப்பாரு ஃப்ரெண்ட்ஸ். அதே போல் இந்த படிக்கிற குழந்தைங்க பாஸ் ஆகிடுவாங்க. பாஸ் ஆகுறதுல பிரச்சனை இல்லை. ஆனால் அந்த பாஸ் அது எல்லா எக்ஸாம்ஸும், எந்த எக்ஸாம்ஸ் எழுதினாலும், ஒரு வேலைக்காக ஏதாவது கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ் எழுதுறீங்க, பேங்க் எக்ஸாம்ஸ் எழுதுறீங்க, இல்லை காலேஜில் பசங்க, பெரிய பசங்க ஒரு செமஸ்டர் கிளியர் பண்ணிகிட்ருக்காங்க, அந்த மாதிரி என்னவாக இருந்தாலும் குழந்தைங்க, ஸ்கூல் குழந்தைங்க, படிக்கிற குழந்தைங்க எல்லாருக்குமே படிக்கிறக்கே கஷ்டமாக இருக்கும். ஓகேங்களா? அந்த கஷ்டப்பட்டு தான் படிப்பாங்களோ தவிர இஷ்டப்பட்டு படிக்கவே மாட்டாங்க. கஷ்டப்பட்டு படித்து அந்த பார்டரில் பாஸ் ஆவாங்களோ தவிர மனசார ஜாலியாக இஷ்டப்பட்டு படித்து டக்கு டக்குன்னு பாஸ் பண்ணிட்டு போயிடலாம் அப்படின்னு தோணவே தோணாது. ஓகேங்களா? அந்த மாதிரி தான் எக்ஸாம்ஸ் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதே போல் ஃப்ரெண்ட்ஸ், வேலையில் இருக்கவங்களுக்கு இப்போது ஜாபுக்கு போயிட்டுருக்கீங்க, நீங்கள் வந்து பதவி உயர்வு எதிர்பார்த்துட்ருக்கீங்க. அந்த பதவி உயர்வின் மூலமாக பண வரவை எதிர்பார்த்துட்ருக்கீங்க, அதிகமான பண வரவை எதிர்பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா இந்த வருஷம் அது கிடைக்கிறதுக்கான வாய்ப்பே இல்லை. பதவி உயர்வும் வராது, அதன் மூலமாக வர வேண்டிய பண வரவும் வராது. ஏன்னே உங்களுக்கு புரியாது. நீங்கள் கரெக்டாக தான் எல்லாம் செய்வீங்க, ஆனால் உங்களுக்கு வராது. உங்களுக்கு அடுத்த இடத்துல இருக்கவங்களுக்கு கூட வரும். ஆனால் உங்களுக்கு இந்த வருடம் ஏதோ ஒரு பிளாக் மார்க் வச்சு உங்களுக்கு இந்த வருடம் அதை கிடைக்க விடாமல் பண்ணிடுவார். சனிதான், வேறு யாரும் இல்லை. அதே போல் உங்கள் மேலே ஏதோ ஒரு பழி, ஏதோ ஒரு பிரச்சனை உங்கள் மேலே வர்ற மாதிரி பண்ணி வச்சிருவார். அதனால் வேலையில் ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக, பதவி உயர்வு வரலனாலும் பரவாயில்ல, இருக்கிற வேலை போயிடாமல் பார்த்துக்கோங்க. அதே போல் தொழில் ஃப்ரெண்ட்ஸ், தொழிலில் உங்களுக்கு நிறைய வேலை வரும், வேலையெல்லாம் ஃபுல்லாக வரும், ஆர்டர்ஸ் எல்லாம் ஃபுல்லாக வரும். ஆனால் நீங்கள் அந்த ஆர்டரை செஞ்சு செஞ்சு முடித்து அதை அனுப்புகிறப்போ பார்த்தா இந்த நாங்கள் இது கேட்கவே இல்லை, நீங்கள் இதை இன்க்ளூட் பண்ணிட்டீங்க, நாங்கள் இந்த சைஸ் கேட்கல, அந்த சைஸ் பண்ணி வச்சிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த செஞ்ச வேலையை திரும்பியும் ரீஒர்க் பண்ணுற மாதிரி பண்ணுவாங்க. அது மாதிரி வரும். இல்லை அந்த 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 இதே எடுத்து போட்டுட்டு புதுசாக மெட்டீரியல் போட்டு ஒர்க் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி வேலை வரும். அதை செஞ்சதுக்கு லாபமும் வரும். அந்த லாபம் கைக்கு வராது. அந்த 2 தடவை அந்த வேலையை செய்யும்போது டைம் வேஸ்ட்டு, வேலையாட்களுக்கு கூலி அப்படியெல்லாம் கொடுத்து அந்த லாபம் நம்ம கையில் இருந்து போயிடும். ஆனால் வேலை இருக்கும், கஷ்டமும் இருக்கும், கஷ்டப்பட்டு வேலை செய்கிற மாதிரியும் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ் இந்த தொழில் செய்கிறவங்களுக்கு. அதே போல் தேவையில்லாத இடத்துல இருந்து எல்லாமே பகை வரும். உனக்கு மட்டும் இவ்வளோ வேலை வருது, எப்படி வருது நீ அப்படின்னு சொல்லி அவங்க வேலை செஞ்சுட்டே இருக்கான் பாரு, நமக்கு எவ்வளோ பிரச்சனை இருக்குதுன்னு அவங்களுக்கு தெரியாது. ஆனால் பாரு 3 ஷிஃப்ட்டு ஓட்டுறான், எப்படி இவனுக்கு மட்டும் இவ்வளோ வேலை வருது அப்படின்னு அவங்க வெஞ்சன்ஸ் வச்சுக்குவாங்க மனசுக்குள்ளே. அதே போல் வேலையில் இருக்கிறவங்களுக்கும் இவன் பாரு, இவனுக்கு மட்டும் எல்லாம் கரெக்டாக கிடைக்குது அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு நம்ம மேலே பகை பாராட்டுற மாதிரியே இருக்கும். அந்த மாதிரி அந்த பகையின் காரணமாகவே போய் உங்களுக்கு அந்த பதவி உயர்வு கிடைக்க விடாமல் பண்ண மாதிரி இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் பகையும் நிறையா வரும், ஜாக்கிரதையாக இருந்துக்கோங்க. அதே போல் குடும்பத்துக்குள்ளேயும் உங்களுக்கு நிறையா இந்த நேரத்தில் பகை வரும் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது அவங்க கோவமாக பேசுவாங்க, உங்களை தூண்டி விடுவாங்க. சரி அவங்களுக்கு தான் கோபம் வருமா, எனக்கும் வரும்னு சொல்லி நீங்களும் எதிர்த்து பேசிடுறதோ ஏதோ ஒன்று நடக்கிறதுனால அந்த இது பெருசாகி அவங்க வந்து என் மூஞ்சிலே முழிக்காத அப்படின்னு சொல்லிட்டு போகிற மாதிரி ஆயிடும். அதன் காரணமாக சில பல பிரச்சனைகள் வரும். ஏதாவது ஒரு இடம் விற்கிறக்காக ஏதாவது ரெடி பண்ணிகிட்ருப்பீங்க, இப்படி ஒரு சின்ன சண்டை போட்டதுனால அது நின்று போயிடும். வர வேண்டிய உங்களுக்கு சொந்த வீட்டில் உங்களுக்கு பாகம் கொடுக்குறேன்னு சொல்லுவாங்க, அதுக்கு அதில் நம்ம ஒரு பிரச்சனையாகி பேச போய் இப்போதைக்கெல்லாம் பாகம் பிரிச்சுக்கிறது இல்லை அப்படின்னு சொல்லி அப்பாவும் அம்மாவும் இப்படி சண்டை போட்டிங்கன்னா உங்களுக்கெல்லாம் ஒன்றும் கிடையாதுடா அப்படின்னு அப்பா சொல்லிடுவார். அந்த மாதிரி உங்களுக்கு அந்த நேரத்தில் வரக்கூடிய சொத்துக்கள் அதன் மூலமாக வரக்கூடிய பண வரவுகள் அதெல்லாமே நின்று போயிடும் ஃப்ரெண்ட்ஸ். அந்த மாதிரி ஒரு சின்ன பேச்சால் பல பிரச்சனைகள் குடும்பத்துக்குள்ளேயும் வரும். அதனால் ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இந்த ஒரு வருட காலம் யார்கிட்டேயும் எதுவுமே பேசாமல் உங்கள் வேலைகளை மட்டும் பார்த்துக்கிட்டு இருங்க. ஏன்னா சுற்றி சுற்றி உங்களை அடிக்க தான் காத்துட்ருப்பாங்க. அதனால் வீட்டுக்குள்ளேயும் சரி, வெளியே ஆஃபீஸில் வேலை செய்கிற இடத்துல, தொழில் செய்கிற இடத்துல, எல்லா இடத்துலையுமே உங்களுக்கு பகை தான் வரும். அதனால் ஜாக்கிரதையாக இருந்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா பதிவுகளும் உங்களுக்கு கிடைக்கும். லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணிங்கன்னா எனக்கு சப்போர்ட்டாக இருக்கும். Thank you friends.